ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் நம்ம மாடுலர் கிச்சன்லேருந்து அன்மாடுலர் கிச்சனை இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். இதுதான் என்னுடைய என்னுடைய சொந்த வீடு. அதாவது அதோட மாடுலர் கிச்சனை விட்டுட்டு இப்போ நாங்கள் அன்மாடுலர் கிச்சன் சில சுச்சுவேஷனுக்காக நாங்கள் ஷிஃப்ட் ஆகிருக்கோம். ஸோ வாங்க அதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ எண்டு வரைக்கும் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய், இன்றைக்கி நம்ம கிச்சன் வீடியோ பார்ப்போங்க. இதுதான் என்னுடைய கிச்சன் ஃபுல் வியூ இதாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வந்து மாடுலர் கிச்சன்லேருந்து இப்போ இந்த கிச்சனுக்கு வந்திருக்கோம். ஸோ எனக்கு மாடுலர் கிச்சனை விட இப்போ இந்த கிச்சன் ரொம்ப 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 பிடிச்சிருக்குங்க. ஏன்னா நம்ம சின்னதுலேருந்து இந்த கிச்சனில் தானே நம்ம வாழ்ந்துருக்கோம். இதை விட ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது கிச்சன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காட் எனக்கு இதுவும் ஒரு ப்ரெசன்டேஷன் தான் சொல்லணும், எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு. சரி, காட் எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போமா வாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த ஷெல்ஃப்லாம் நான் பிளான் பண்ணி தாங்க வச்சோம். நான் வந்து வீடியோடைய விலாகு ஃபுல்லாக வந்து பிறவு போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வந்து பவுல் ஐட்டம் எல்லாம் நான் ட்ராலி வச்சுருக்கும் போது கூட எனக்கு ஸ்பேஸ் பத்தலைங்க. ஏன்னா இவங்க அப்பாவே சொல்லுவாங்க, அதாவது எங்கள் ஹஸ்பண்ட், எவ்வளோ பாத்திரம் வச்சுக்கிட்டு எப்படி நீ சார் ட்ராலி உனக்கு பத்தும் அப்படின்னாங்க. இதுக்கே நான் பயந்துட்டு இருந்தேன் இந்த கிச்சனுக்கே எப்படி பத்தும்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறைவாக அமைஞ்சிட்டுங்க. இது எல்லாமே பவுல்ஸ் ஐட்டமு. ஸோ இது வந்து மாவு அரைச்சி எடுக்கக்கூடிய பாத்திரம். இது வந்து அந்த பவுல் ஐட்டம் தான். இது பார்த்திங்கன்னா நான் கிளாஸ்லாம் வைக்கிறதுக்கு, அதாவது பீங்கான் பொருள் அது மாதிரி வைக்கிறதுக்கு இது எம்டி பாட்டில்ஸ் அங்கே வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பாக்ஸஸ்ங்க. ஏன்னா எனக்கு பிளாஸ்டிக் பாக்ஸ் அவ்வளோ பிடிக்காது, வைக்க மாட்டேன். பட் இருந்தாலும் தேன் வாங்கியிருக்கிறனால இதில் வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நான் ரெடி பண்ண ஆயிலு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் வந்து நெய்யுங்க, கடையில் வாங்குவோம்ல அந்த நெய் தான். ஸோ இது பிராண்டு நல்லா இருக்குது இந்த நெய். இது பார்த்திங்கன்னா அரிசி திப்ளி, குழந்தைங்களுக்கு கோல்டு ஆகிடுச்சுன்னா அது வைப்பேன். இது வந்து டூத் பிக்கருங்க. ஸோ நான் ஒரு ட்ராலி ரெடி பண்ணியிருக்கேன்னு சொன்னேன்ல, என்ன ட்ராலின்னு தெரியுமா? அதாவது எனக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஸ்பூனு, இந்த வுட்டில் இந்த அப்புறம் வந்து கரண்டி, இந்த மாதிரி ஜூஸரு, நைஃப் எல்லாமே வந்து அதிகமாக இருக்குது. நான் கீழே வச்சுருக்கும் போது மாடுலர் கிச்சனில் ட்ராலியே எனக்கு பத்தாதுங்க. ஸோ இதுக்கு நான் திடீர்னு தான் பிளான் பண்ணேன். இந்த பாக்ஸஸ் நான் வந்து ஃப்ரிட்ஜுக்காக வாங்கினேன், வெஜிடபிள்ஸ்லாம் வைக்க வச்சு மிச்சம் என்கிட்ட எக்ஸஸாக இருந்தது. ஸோ இதை நம்ம என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். டக்குன்னு இங்கே வந்தோடனே தான் எனக்கு ஐடியா வந்தது. ஒவ்வொரு பாக்ஸும் இப்படி எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்கள். நான் இதை வந்து இப்போ ஸ்பூன்லாம் வச்சுருக்கேங்க. ஸ்பூனு, ஃபில்டரு, டக்குன்னு நம்ம இப்படி இருந்தோன்னா எடுக்கலாம் பார்த்துக்கோங்க அழகாக. இந்த மாதிரி ஸ்பூன் ஐட்டமு இன்னும் நிறைய வந்து வெளியே வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபுட்டு சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி பொருள்லாம் நம்ம தனியாக வச்சுருந்தோன்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆகும்னா நம்ம யூஸ் பண்ணாமே இருப்போம். இப்படி தனியாக வச்சுன்னா டக்குன்னு நம்மளுக்கு எடுக்க வாட்டமாக இருக்கா? ஸோ இது ஈஸியாக இருக்குது எனக்கு இப்படி எடுக்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரண்டி, சாப்பாடு கரண்டி, இந்த மாதிரி நிறைய, இந்த மாதிரி நைஃப்லாம் நிறைய இருக்குது. நைஃபு, சிசரு, இந்த மாதிரி திங்ஸ்லாம் இந்த மாதிரி தனியாக நான் ட்ராலி மாதிரி இப்படி ரெடி பண்ணி என்னுடைய அன்மாடுலர் கிச்சன் ட்ராலி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதாங்க இவ்வளோ அழகாக வச்சுருக்கேன். எனக்கு பிடிச்சிருக்கு, மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுகர் பாக்ஸு அண்ட் இது வந்து பனக்கற்கண்டு, காஃபி தூள் பக்கத்துலேயே பாட்டில் தான் வாங்குவேன். இந்த டைம் பாட்டில் கிடைக்காதனால இப்படி வாங்கி வச்சுருக்கேன். இது சுக்குமல்லி காஃபி, நான் வீடியோவும் போட்டிருப்பேன். ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நைட்டு காலையில் நாங்கள் இதுதான் போட்டு குடிப்போம். இது ஆவாரம் பூ, டீ தூள் எல்லாமே அப்படியே ப்ராசஸ் வைசிங்கில் வச்சுருப்பேன். மசாலா தூள், அது கீழே மிளகாத்தூள், கடுகு, கருவேப்பிலை, வெந்தயம் அப்படின்ட்டு, சாரி கருவேப்பிலைன்ட்டேன், வெந்தயம் அந்த மாதிரி. இது எல்லாமே பருப்பு, இது கருப்பு எள்ளு. டெய்லி நான் கிச்சனில் இருந்தால் தான் சாப்பிடுவேன்ட்டு அங்கே வச்சுருக்கேன். இது வந்து மீன் குழம்பு மசாலா, இதுதான் வீட்டில் அரைச்சது. இது வந்து ஊறுகாய், எப்போயுமே கொஞ்சம் ஊறுகாய் தொட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும்னு வீட்டில் எப்போவுமே ஊறுகாய் வச்சுப்பேன். அப்புறம் வந்து இது வந்து நாட்டு சர்க்கரை. இந்த மாதிரி லைனாக வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் சில்வர் பாக்ஸில் தான் இப்படி வச்சுருக்கேன். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு எப்போவுமே குனிஞ்சு எடுக்கணுன்ட்டு கீழே மாற வச்சுருக்கேன். கல்லுப்பு, புளி, ஆயிலு, தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், பாம் ஆயில், அப்படி பருப்பு வகைகள், அரிசி, இட்லிக்கு போடுற அரிசி, மசாலா தூள் அப்படின்னு லைனாக வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய இட்லி பாத்திரம் கிளாஸில் அந்த பிளேட்டில் வச்சுருக்கேன். ஏன்னா பாப்பாவுக்கு ஹைட்டில் வச்சா எட்டாதுன்ட்டு கீழேயே வச்சுருக்கேன் இந்த டைமு. இது எல்லாமே பாருங்கள். ஸோ இடிக்கல் இன்னொன்று கழுவி வச்சுருக்கேன். இது வந்து ஏலக்காய் இடித்த கல், அதனால் அப்படியே இருக்குது. ஸோ தேங்காய் துருவல்து இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு பிளாஸ்டிக் பாக்ஸ்லாம் வரும்ல, அதெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ செல்ஃபில் அடுக்குனா அது அசிங்கமாக இருக்கும்ன்ட்டு அதில் போட்டு வச்சுருக்கேன். ஏதாவது எமர்ஜென்சிக்கு தேவைன்னா எடுத்துக்கலாம். இங்கெல்லாம் வந்து அலுமினியம் பாத்திரம், குக்கரு, இந்த மாதிரி லைனாக அடுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோஷன்ஸ், அதாவது மளிகை ஜாமான் கொஞ்சம் எடுத்து அப்படி வச்சுருக்கேன் ட்ரேயில். ஸோ இந்த மாதம் இன்னும் வாங்கலை, வாங்கணும். அப்புறம் மிக்சி, கிரைண்டரு, துணி குத்துற கிளிப்பு, அரிசி, பூண்டு அப்படின்ட்டு இது எல்லாமே இப்படி அடுக்கி வச்சுக்கிட்டேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து சம்மந்தப்பட்ட இந்த ஏரியா. ஸோ அதை அப்படியே அங்கே கீழே வச்சுக்கிட்டேன். கிரைண்டர்லாம் நம்ம கீழே வச்சா எடுக்க ஈஸியாக இருக்கும்னு இப்படி வச்சுருக்கேன்.
வாளி, அதாவது ஸ்நாக்ஸ் பாக்ஸு, ப்ளஸ்ஸு ஆயிலு, நல்லெண்ணெய், அந்த மாதிரி எல்லா எண்ணெய் வகையிலும் இந்த பாக்ஸில் வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து சம்மந்தப்பட்ட பொருள், அது வந்து ஊதுவத்திக்காக நானே ஒரு பிளேட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், ஊதுவத்தி வைக்கிற ஸ்டாண்ட் மாதிரி. இது வந்து தலைக்கு ஹேர் ஆயில் நம்ம ரெடி பண்ணோம்ல, ஸோ அது. இது வந்து வெங்காயம் இப்படி உலர்த்தி வச்சுருக்கேன். ஸோ சிங்க்கு கிட்டியில் தான் இதெல்லாம் வச்சுருக்கேன். அப்படியே வந்தீங்கன்னா பிளேட்ஸ்லாம் எங்கே வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய எவ்வளோ பிளேட்ஸுங்க. நான் டெய்லி இன்னும் வெளியே பாருங்கள் கழுவி காயுது, அதையும் காமிக்க. அப்புறம் அப்புறம் பிளேட்ஸ் எல்லாமே லைனாக அடுக்கி வச்சுருக்கேன். கிளாஸுங்க, இது வந்து சின்ன பிளேட், பிளேட்லேயே இதோட சின்ன பிளேட்டு பாத்திரத்துக்கு மூடுறது. இது வந்து பவுலுடைய மூடி, ரஃப்யூஸ்க்கு எடுக்கிற வாட்டர் பாட்டில்ஸ், அப்புறம் சி அதோட சின்ன பிளேட்டுங்க. அவ்வளோதான். எமர்ஜென்சியாக ஒரு சின்னது ரெண்டு கிளாஸ் வச்சுருக்கேன். ஏன்னா குழந்தைங்க சிரப் அந்த மாதிரி ஏதாவது குடிக்கணும், அந்த மூடி தேவைன்னா தேட முடியாதுல்ல, அதுக்காக. ஷிங்கில் வந்து பாத்திரம் இன்னும் சேரல, நிறைய சேர்ந்தால் டிஷ்வாஷரில் போடணுன்ட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள் என்னுடைய கிச்சன். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அப்புறம் தண்ணி குடம் வந்து நான் கிச்சனில் இங்கே தான் வச்சுருந்தேன், மாடுலர் கிச்சன்லேயே. அதையே நான் அப்போ பிளேஸ் மாற்றணும்னு நினச்சேன், அமையல. ஆனால் இப்போ பாருங்கள் எனக்கு சூப்பராக அமைஞ்சிட்டுங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு. தண்ணி குடமும் வைக்க ஸ்பேஷியஸ் நல்லாயிருக்கு. அப்புறம் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் டைனிங் டேபிள் மாதிரி ஒரு டேபிள் நம்ம வீட்டில் மிஷினுக்காக வச்சுருந்தேங்க. சரி அதை ஓரம் கட்டினோன்னா நம்மளுக்கு அப்படியே வே வீணாக போயிடும்னு சொல்லிட்டு அதுக்காக அந்த டேபிளை விரித்து குழந்தைங்களுக்கு ஸ்டூல் போட்டு கொடுத்த நைட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு உட்காந்து மூணு பேரும் மூணு ஸ்டூலில் உட்காந்து சாப்பிட்டாங்க. ஸோ அதில் தான் நான் அந்த பாத்திரம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சரி சமைச்சு அங்கேயே வச்சு அசிங்கமாக இருக்கும்ன்ட்டு இப்படி மாற்றிக்கலான்ட்டு நான் அவ்வளோ பெரிய வீட்டில் கூட நம்ம செய்ய முடியாதது தான் இந்த இத்தினோண்டு கிச்சனில் நான் எல்லாமே செஞ்சுட்டேங்க. இத்தினோண்டு கிச்சன்லாம் சொல்ல முடியாது, காட் எனக்கு பெருசாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ thank you God தான் சொல்லணும். பாருங்கள், நம்ம குழம்பு கடை வச்சுருக்கும் போது அதுக்கான பாத்திரம்லாம் எடுத்து அழகாக அப்படி லைனாக அடுக்கி வச்சிட்டோம். ஓவனும் மேலே போய் உட்காந்துட்டாங்க. கீழே உட்காந்தா அந்த ஓவன் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஏன்னா மைதா மாவு கெடுதின்னு தெரிஞ்சதுலேருந்து. ஸோ நம்ம எல்லாருக்கும் சொல்கிறத இல்லாமல் நம்மளும் அதை ஃபாலோ பண்ணணும்ல. அதுக்காக மைதா மாவில் யூஸ் பண்ணுற எந்த பொருளும் செய்யறது இல்லைன்னொன்னே ஓவன் தூங்கிட்டு இருந்தான். அவனை தூக்கி மேலே நல்லா ஃப்ரீயாக தூங்குன்னு தூக்கி உட்கார வச்சுட்டாச்சு. ஸோ லஞ்ச் பேக்கு ஒன்று யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கனால மேலே வச்சுருக்கேன், தேவைன்னா எடுத்துக்கலான்ட்டு. அந்த மாதிரி நம்ம வந்து கப்பு, அந்த பேப்பர் கப்பு, ரோலு அதெல்லாம் வந்து மேலே வச்சுட்டேன், கிச்சன் திங்ஸ்லாம். ஸோ இவ்வளோதாங்க நம்மளுடைய கிச்சன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் நான் நினச்சதை விட சூப்பராக அமைஞ்சிட்டுங்க. என்னுடைய ரியல் ஸ்டவ் இங்கே இருக்கான், அதை தான் நாளைக்கு வந்து நான் மேட்ச் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு இந்த ஸ்டவ் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுவும் புது ஸ்டவ் தான். ஸோ இது கொஞ்சம் கறி அடையுது பாத்திரத்தில், அதனால் இதையும் தூக்கி ஓரம் கட்டிட்டு இவனையும் நம்ம ஸ்டவ்வை எப்பவுமே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ எப்படி இருக்குது என்னுடைய கிச்சன், எப்படி இருக்குது என்னுடைய ஆர்கனைஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கண்டிப்பாக என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நான் அதை படித்து இன்னும் என்னுடைய நிறைய வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் வீடியோ வீடோட விலாக் வந்து ஃபுல்லாக நான் போடுறேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இங்கே பாருங்கள், வெளியெல்லாம் இப்படி இருக்குது. பாப்பா தூங்கிட்டு இருக்கா. நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் நான் வந்து ஃபுல்லாக எடுத்து உங்களுக்கு இன்னும் இந்த லைன்லாம் கொடுக்கல, ஹேண்ட் வாஷ் டிவி லைன்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் எடுத்து உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக என்னுடைய வீடியோவை கண்டினியூவாக பார்த்து உங்களுடைய சப்போர்ட்டையும் ஆதரவையும் எனக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னுடைய Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் புதியது ஒரு நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.